மச்சான், டேய் என்னடா இந்த நேரத்தில்? மச்சான், விஷயம் தெரியுமா இல்லையா உனக்கு? என்ன விஷயம்? உன் எக்ஸ் இருக்கால கீர்த்தி, விஷயத்தை மட்டும் சொல்லு. சரி விடு. கீர்த்தி இருக்கால, அவளோட புருஷன் 37 வயசு ஆன்ட்டி கூட ஓட்டானா. கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல மச்சான். அதான் விஷயம் கேட்ட உடனே நேரா இங்க வரேன். மேல சொல்லு. அதுவும் லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி இருக்கான் மச்சான். அந்த லெட்டர்ல என்ன தெரியுமா எழுதி வச்சிருக்கான்? என்னன்னு, இந்த மாதிரி ஒருத்தி கூட வாழ்றதுக்கு ஒரு கழுதிய கூட கல்யாணம் பண்ணி சந்தோஷமா குடும்பம் நடத்தலாம்னு எழுதி வச்சிருக்கான் மச்சான். ஐயோ ஐயோ மச்சான், நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷா ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு மச்சான். அப்படியா? சரி விடு, ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றேன் மச்சான். கீர்த்தி இருக்கால? இல்ல இல்ல மச்சான், என் எக்ஸ்னே சொல்லி சொல்லு. சரி விடு. உன் எக்ஸ் இருக்கால கீர்த்தி, உன் எக்ஸ் அவளோட புருஷன் 37 வயசு ஆன்ட்டி கூட ஓட்டானா மச்சான். அதுவும் இல்லாம Aadhaar card, PAN card, passbook, அவனோட எல்லா சர்டிபிகேட்ஸையும் எடுத்துக்கின்னு ஓட்டுக்கிறான் மச்சான் நைட் அவுட் நைட்டா. இந்த மாதிரிலாம் எங்கெல்லாம் நடந்து நீ கேள்விப்பட்டிருக்க? ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ மச்சான் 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 மச்சான், லாஸ்டா ஒரே ஒரு வாட்டி சொல்லு மச்சான், ஒரே ஒரு வாட்டி சொல்லு மச்சான். என்னடா நீ? சரி விடு, உனக்காக சொல்றேன் மச்சான். உன் முன்னாள் காதலி கீர்த்தி. ஆமா மச்சான், என் முன்னாள் காதலி மச்சான். அவ நாதாரி நாய். அவ உன்னை எவ்வளோ யூஸ் பண்ணிருப்பா. அதெல்லாம் விடு மச்சான். சரி விடு. அவளோட புருஷன் 37 வயசு ஆன்ட்டி கூட மஜாவா ஓடி இருக்கான் மச்சான். ஒரு கழுதியை கூட கல்யாணம் பண்ணி வாழலாம், ஆனா இவ கூட எவனும் சத்தியமா வாழ முடியாதுன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி இருக்கான் மச்சான். அதுவும் இல்லாம அவனோட ஜட்டி, பனின்னு, பேண்ட் இருக்கிற எல்லாத்தையும் சுட்டிக்கின்னு ஒண்ணு கூட விடாம மாமியார் வீட்டுல போட்ட நகை எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு ஓடி இருக்கான் மச்சான். அவன் எவ்வளவு வாழ்க்கையை வெறுத்திருப்பான் பாரு மச்சான். இன்னும் லாஸ்ட் ஒரே ஒரு வாட்டி கொஞ்சம் சொல்ல மச்சான். டேய் பட, நாளைக்கு எனக்கு வேலைக்கு டைம் ஆகுது, காலையில கிளம்பணும், நான் வரேன் நான். சரி மச்சான். அவா ஐயோ அவா.